ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தாலுகா. இப்போ இது பதிவு வந்து திசையன்விளையாக இருக்கக்கூடும். மிட்டதார்குளம் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இதில் 30 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கருடைய விலை 16 லட்சம் ரூபா. ஒரு சென்டோட விலை 16,000 ரூபா. இந்த இடத்தின் விலைக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து பார்த்தா உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலையில் பஸ் போகிறது தெரியும். இங்கேருந்து க்ளோஸ்அப் பண்ணோம்னா அங்கே பஸ் போகிறது தெரியும். ஆனாலும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வரும். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க போய் இந்த இடத்துக்கு, அதுவும் இந்த கட்டிங் ரோட்டில் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணியிருக்குது. ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 600-700 அடி வரும். அதனால உங்களுக்கு இந்த ரேட்டு. பக்கத்தில் தூரத்தில் பார்க்கிங்க, ஃபார்ம் எல்லாம் இருக்குது, பண்ணைகள்லாம் வச்சுருக்காங்க. அதனால இந்த விலை கேட்காங்க. இதே இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இதுக்கு பக்கத்துலேயே வேற நிலம் இருக்குது, அது கூட இந்த விலை கிடையாது. ஆனால் இது இவங்க வந்து அவங்க கேட்குற விலையை நாங்கள் உங்கள்கிட்ட சொல்கிறோம். இதனுடைய அருகில்னு சொன்னால் உங்களுக்கு இது வந்து ஒரு 200 மீட்டர் இல்லை, அடுத்தது வந்து உங்களுக்கு இதை விட குறைவாக இருக்குது, 19 ஏக்கர் ஒன்று இருந்து. ஸோ இந்த இடத்தோட விலை உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஹைவேஸ்லேருந்து உங்களுக்கு மாநில நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. அது வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும், அவ்வளோதான். 1.25 கிலோமீட்டர் இருக்கும். இன்னொன்று இருக்குன்னு சொன்னது. ஒரே கையெழுத்து தான். பக்கத்தில் ஃபார்ம் வச்சுருக்காங்க. அந்த ஃபார்முக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா வந்து சோள பயிர் விட்டுருக்காங்க. சோளம் பயிரிட்டது பல அதிக ஏக்கரில் சோளம் விட்டுருக்காங்க. நல்ல செம்மண் தான் இது. கையெழுத்து வந்து ஒரே கையெழுத்து தான். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த டிஸ்டன்ஸில் உங்களுக்கு அந்த வண்டி போடுறது தெரியும் ஓரளவுக்கு. அதனால தான் இவங்க இந்த மாதிரி இது பண்ணுறது. ஆனாலும் அடுத்து நடந்து போகிற தூரத்தில் இதை விட குறைவாக இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து இதே மண்ணு தான் அதுவும். பார்த்தீங்களா, இந்த மழையினால வந்து கொஞ்சம் இந்த புல் வளர்ந்துருக்குது. இல்லைன்னா இது க்ளீன் பண்ணி போட்ட இடம் தான் அவங்க.
ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணலாம். உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கும். இல்லை, நான் சொன்னது போல இதுக்கு பக்கத்தில் இன்னொன்று இருக்குது, 19 ஏக்கர். அது வேணால் நீங்கள் அதை பார்க்கலாம். அதெல்லாம் விலை குறைவாக இருக்கும். தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.